வணக்கம் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னாக்க இப்போது ஒரு பெரிய டாக்ஸ் போயிட்டுருக்கு. அதாவது ரவுடியெல்லாம் வந்து பிஜேபி கட்சியில் இருக்கான்னு சொல்ல போக, நீ ஹிஸ்ட்ரி ஷீட்டர், நீ ரவுடின்னு சொல்லி சொல்ல போக, நான் வந்து கோர்ட்டில் போடுவேன் போட்டுக்கொண்டு அந்த டீட்டெயில்ஸ் பூரா எடுத்துகிட்டு அப்படி அண்ணாமலை அது இப்போ உளவுத்துறை மூலமாக கொடுத்து என்ன பண்ண முடியும்? செல்வ பெருந்தகையும் ஸ்டாலின் எல்லாமே அந்த காங்கிரஸ் குரூப்லேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அதை ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் இருக்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ செல்வ பெருந்தகை மாற்ற வேண்டியிருக்கும், இல்லை உள்ளே போக கூடி இருக்கலாம். அப்புறம் நான் தலித்து அது மாதிரி ஏற்பட்ட வன்கொடுமை சட்டம்லாம் சொல்லி பார்த்தாரு. இப்போ அவரே பம்மி இறங்கி வர்றாரு. எப்படின்னா, எப்படி உள்ளே போட்டு பிடிச்சிருவாங்கன்னு தெரியும் வசமாக. ஏன்னா ஆல்ரெடி ஒரு ரிசர்வ் பேங்கில் பியூனாக இருந்த நபர் இன்றைக்கி லண்டன் முடி சொத்து வச்சுருக்கா. அப்படி மனைவி பேர்லேருந்து எல்லாம் இவ்வளோ வச்சுருக்கு, இவ்வளோ குண்டா சட்டம் போட்டது எல்லாம் இருக்குன்னு போது இல்லைன்னு சொன்னாலும் எங்கேயும் போகாத ரெக்கார்டு இருக்குது, மாட்டிக்க போகிறாரு. இது ஒன்று அதை எடுக்க போகிறாங்க. அது தொடர்ந்து எல்லாம் வரிசையாக இருப்பது. அவர் தான் ஜெயக்குமார் இவரை வந்து வேதாளம் சொன்னப்போ வேதாளம் தான் பல பேய்கள் 60 வருஷமாக இருக்க பேய்களை விரட்ட போகிறேன் அப்படின்ட்டார். அது ஏடிஎம்கேல இருக்கலாம், திமுகவில் இருக்கலாம், ரொம்ப வேணால் வரும். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அதில் இப்போ வந்து என்னென்னா, இவங்க வந்து அந்த கள்ளச்சாராய மேட்ரு இந்த மாதிரி வரிசையை கட்டி போயிட்டுருக்கலையே ஒன்றுன்னா, அதை மறைக்கிறதுக்கு வேண்டி பிஏலாம் நாய் படிக்கணும்னு சொன்ன அப்படியே ஆர்எஸ் பாரதி அப்புறம் கள்ளச்சாராயத்தை அண்ணாமலை தான் கொண்டு வந்து ஊற்றி கொடுத்த மாதிரி சொல்லி இப்போ அவதூறு வழக்கு போட்டாச்சு. அதை தொடர்ந்து இப்போ செல்வ பெருந்தகை பேசுகிற அப்படி வந்து இவர் பல கட்சி மாறின அமாவாசை மாதிரி அந்த ஒரு நபர் ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கு, அப்படியே அடுத்து இவராக தான் இருக்குது. இவர் வந்து காங்கிரஸ் ஆஃபீஸே அடித்து உடச்ச ஒரு திருமாவளவன் கட்சி. அதுக்கு வந்து ஒரு ரவுடி வந்து தலைவரான எப்படி இருக்கும்? பெருசாக காந்தி பேசுகிறார், காந்தி வழின்னு காந்திக்கே இழுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி தான் இதெல்லாம். இந்த மாதிரி நபர்லாம் வச்சுட்டு இவர் அடுத்த கட்சியை பேசுகிறாரு. அதாவது இவரே ஒரு ரவுடி காங்கிரஸ் தலைவராக இருப்பாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை அந்த ஆஃபீஸை அடித்து உடச்சவர் அதுக்கு தலைவர். பல கட்சியில் இருக்கும்போது பண்ண வேலை. இப்படிப்பட்ட நபர் வந்து அடுத்த கட்சிக்கு பேசுகிறார். இப்படி தம் முதுகத்தானே பார்க்கணும், நான் எப்படி இருந்தோம் எப்படி வந்தோன்னு. அப்போது இதெல்லாம் திமுக வந்து ஊதுகுழல்கள். ஏன்னா அவங்க டேரெக்டாக மோதாமல் இவங்களை வச்சு மோத வைக்கிறது. ஒன்று நடந்தால் ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு பதிலா இன்னொரு விஷயம் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏற்கனவே காங்கிரஸ் கவர்மெண்ட் அங்கே இருக்குது. நீ ஐபிஎஸ் ஏன் வெளில விட்டு வந்தேன்னு சொல்லி இப்போது அந்த ஊர் காங்கிரஸ் ஒரு நபர் கேட்கவும், நீ உங்கள் கவர்மெண்ட்டு தானே காங்கிரஸ் அங்கே இருக்குது கேளு, இதுக்கு முன்னாடி திமுக கேட்டு அதே அண்ணாமலை சொன்னார், என் மேலே ஏதாவது ஒரு இது இருந்தால் வாங்கிட்டு வான்னு சொல்லி அதை புதுசாக என்னமோ கம்பி காட்டுறான்னு காங்கிரஸ்காரன். ஏற்கனவே திமுக பார்த்துருப்பாங்கல்ல, ஏன்னா கை வந்த கலை அது தப்பை மறைக்கிறதுக்கு மற்றவங்க மேலே அவதூறு பரப்புறது. தான் என்ன வேணாலும் பண்ணுவான், கொள்ளையடிக்கிறது எல்லாம் சிகாமணி மாதிரி பண்ணுவான் வச்சுங்களா. இப்போ கூட விஜய், நடிகர் விஜய் ஏதோ தலைவர் இல்லைன்னு சொன்னதுக்கு உதயநிதி ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கா. அப்படி இவருக்கு சினிமாலெல்லாம் குடிப்பார், உண்மையோ சினிமாவோ. அப்போ இவங்கெல்லாம் யார்?
சினிமாவில் இது பெண்கள் எல்லா கூத்தும் தான் இருக்குது. அதான் இதெல்லாம் யோக்கிய மாதிரி பேசுவானுங்க. அதுதான் இதில் பாயிண்ட்டு. அப்புறம் இந்த சீமான் கட்சியில் நபரை பிடிச்சாங்க, அந்த அந்த கருணாநிதியை பற்றி பாடுற டாக்ஸு, இந்த வண்டவாளன் இந்த மாதிரி சண்டாளன்ற ஒரு ஜாதி இருக்குன்னு சொல்லி பிடிச்சான்னாங்க. அப்படி பார்த்தா கருணாநிதி அடிக்கடி உபயோகப்படுத்துகிற வார்த்தை தான் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டார் சீமான் கூடியெல்லாம். அதுக்கு எல்லா கட்சிகளையும் கண்டனம் தெரிவிச்சுன்னு உடனே காலையில் பிடிச்சி சாயந்தரம் விட்றாங்க. மாதிரி வினோதமாக இருக்குது. ஸோ இனிமேல் வந்து நிறைய பேர் மேலே இருக்குது ஊழல்லாம் வரப்போகிறது போகுது. ஆனால் அதே மாதிரி இந்த மாதிரி நபர்களை விட்டு வச்சா பேசிகிட்டே இருப்பான்.